இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்வது ரொம்ப சந்தோஷம். யோபு 5ஆம் அதிகாரம் 17வது வசனம். இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வவல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிரும். ஒரு மனுஷனை கர்த்தர் தண்டிக்கிறாருனாக்கா நம்ம கஷ்டப்படக்கூடாது. அப்படியே உடனே நமக்கு ஒரு சோதனை வருதுன்னு உடனே நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? என்ன ஆண்டவரே இப்படி பண்ணிட்டீங்களே, என்னை அப்படி செஞ்சிட்டீங்களே, அப்படியே புலம்பலாய் போய் புலம்புவோம் ஆண்டவர்கிட்ட போயிட்டு. ஆனால் இங்கே யாரை பற்றி சொல்கிறாரு பார்த்தா யோபு தான். யோபு புஸ்தகத்தில் சொல்லப்படுற அந்த வசனம், தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ யோபு பாக்கியவான் தான். ஏன்னா ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, சாத்தாங்கிட்டே சாட்சியிடுறாரு யோபுவை பற்றி. நம்மளே எப்போ சாட்சியிடுவாங்க? எவ்வளோ சோதனை, எவ்வளோ பாடு, அதெல்லாம் அவர் என்ன பண்ணார், சகித்துக்கிட்டார். கர்த்தரை பற்றி என்ன பண்ணல, ஒரு வார்த்தை கூட தப்பாக சொல்லலை. அவங்க உதட்டிலிருந்து வருகிற வார்த்தை கூட கர்த்தரை பற்றி குற்றப்படுத்தவே இல்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம், அவ்வளோதான். இப்படி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சேர்க்கிறோமா? நமக்கு ஒரு தண்டனை வந்த உடனே கர்த்தர் எனக்கு இப்படி கொடுத்துட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, நம்பி போனேன், வேதத்தை வாசித்தேன், ஜெபம் பண்ண, ஆலயத்துக்கு போனேன், எல்லாம் பண்ணியும் என்னை அவர் தண்டிக்கிறாரு. அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. அப்படி நினைக்கவே கூடாது. கர்த்தருடைய வார்த்தையை நம்ம கேட்குற ஒவ்வொருத்தரும் அவர் நம்மளை தண்டிக்கிறாருன்னா சந்தோஷப்படுங்க, எல்லாத்துக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுங்க. அவருடைய சிக்ஷையை நம்ம அற்பமாக பார்க்கக்கூடாது. அவர் நம்மளை சிட்சிக்கிறாரா, ரொம்ப சந்தோஷம். யார் அதிகமாக அவர் நேசிக்கிறாரோ அவர் தான் அவர் என்ன பண்ணுவார், சிட்சிப்பார். அதனால் அதுக்காக அவர் நம்மளை விட்டு போக மாட்டார். சிட்சிச்சாலும் அதுக்கு தகுந்த பலத்தை நமக்கு கொடுப்பார், தண்டித்தாலும் அதுக்கு தகுந்த பலத்தை கொடுப்பார். அவர் நமக்கு காயப்படுத்தி நம்மளை கட்டு போடுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் அப்படியா விட்டு போயிடுவார்? என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் கர்த்தருடைய நாமத்தில் வந்த நாம ஒருபோதும் நாம் வழி விலக்கி போகக்கூடாது. கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, நீங்கள் எங்களை தண்டிக்கிற நாங்களாக இருக்கிறதுனால, மனுஷனாக இருக்கிறதுனால, எங்களை பாக்கியவனாக வைக்கிறதுனால ஸ்தோத்திரம். அது மாத்திரமில்லை, எங்களை சாட்சியாக நடத்துவதனால ஸ்தோத்திரம். உம்முடைய சிட்சையை நாங்கள் அற்பமாக எண்ண மாட்டோம் ஆண்டவரே. நீங்கள் சிட்சித்தாலும் அதை தகுந்த கிருபை கொடுத்து நடத்துவீர், ஆசீர்வதிப்பீர். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.